ஹலோ.
ஹலோ.
சொல்லுங்க, கேக்குது.
கேக்குதுங்களா?
கேக்குது, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கம்மா.
ஹலோ அண்ணா, ராதே கிருஷ்ணா அண்ணா.
சொல்லுங்க.
இது திருமாவளவன் எம்பி எல்லாத்தையும் அந்த மனுதர்மனு ரொம்ப அந்த மெத்த படிச்ச மேதாவி.
சரி. சரி.
எல்லா பொம்பளையிலையும் அசிங்கப்படுத்தினாப்ல.
சரி.
அந்த ஆள பதவியும் பறிச்சு கைதும் பண்ணல நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்.
சரி.
ஆனா இந்த கல்யாணராமன்ஜிய குண்டாசுல உள்ள போட்டிருக்கிறாங்க.
சரி.
நம்ம ஆளுக வந்து அவங்க வந்து கிறிஸ்டின் வந்து நம்ம சாமிய சாத்தானும்பாங்க, முஸ்லிம்ஸ் பேசுவாங்க.
சரி.
ஆனா நம்ம ஆளுக யார் பேசினாலும் சிறுபான்மையினர்னு சொல்லி உள்ள புடிச்சு போட்டுருவாங்க. நம்ம இந்துக்களுக்கு பாதுகாப்பே இல்ல இப்ப கொஞ்ச நாளா.
அப்படித்தான் இருக்குது. என்ன பண்றது, எல்லாம் விதி தலையெழுத்து யார விட்டுச்சு.
இப்போ நம்ம மோடி அவர் வந்து எல்லாம் நல்ல நாட்டை வந்து பாதுகாப்பு, ராணுவ பாதுகாப்பு, அடுத்த நாடு அந்த சீனா, பாகிஸ்தானு, எல்லா நாட்டு அச்சுறுத்தல்ல இருந்து இவருக்கு நாட்டை பாதுகாத்துட்டு இருக்கிறாரு. காங்கிரஸ் 60-70 வருஷமா நாட்டை பூரா எல்லாம் சுத்தி சுத்தி எல்லாம் இருந்ததை பூரா புடிக்கிற அளவுக்கு விட்டுட்டு இன்னைக்கு இவரு நாட்டை விட்டுட்டாரு விட்டுட்டாருன்னு கத்துறாங்க ஒரு பக்கம். அதே இவர் வந்து ராமர் கோயிலுக்கு அடிக்கல்லே நாட்டினார். உண்மையாவே பெரிய விஷயம். பாராளுமன்ற கட்டடம் புதுசு எதுக்குங்கிறாங்க. 10,000 கோடின்னு போய் பொருளை கிளப்புறாங்க. 1000 கோடி அதுலயும் வந்து வாடகை வந்துரும் அலுவலகம் கட்டி விட்டா அப்படிங்கிறாரு. நல்லதை செஞ்சா அதை நம்ம ஆளுங்க ஏத்துக்கிறதே இல்ல. தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு இந்த 10 நாளைக்கு முன்ன ரேஷன் கடைக்கு போய் நின்ன, அங்க லைன்ல ஒரு ஆளு விவரமே தெரியாம மோடி காட்டை புடிங்கி வாப்ல.
ஐயா.
ஐயோ, இது என்ன குரூப் அண்ணா, அம்பானி குரூப், அம்பானி குரூப்புக்கு புடிங்கி காட்டை கொடுத்துருவாப்ல அப்படி பேசுறாங்க. அவங்க எப்படி போய், அதாவது உண்மை நெஜ பொய் சிரிக்குது, நெஜ அழுகுது.
அதுதான் உண்மை. அந்த அவங்களுக்கு தெரியல, இவங்க சொல்ற பொய் பிரச்சாரத்தை நம்பி அவங்க அப்படியே
அந்த அப்படி இருக்கிறாங்க ஜனங்க வந்து. இன்னும் இந்த தமிழ்நாட்டுக்குள்ள இன்னும் வந்து பிஜேபி வந்து ரொம்ப உழைக்கணும்.
<laughs>
அவங்க வந்து தமிழ்நாட்டுக்குள்ள கால் ஊன்றதுங்கிறது வந்து நிஜமா நான் வந்து வாஜ்பாய் இருந்த காலத்துல இருந்தே நான் வந்து தாமரைக்கு தான் ஓட்டு போட்டிருக்கிறேன் சென்ட்ரல்ல. ஸ்டேட்ல இருந்த அம்மாவுக்கு தான் பிரியப்பட்டு என் குடும்பமே எல்லாம் ரெட்டலை போட்டது. ஆனா வந்து இப்போ இருக்கிறதுல வந்து இவரை வேணும் அப்படின்னு நம்ம விரும்பினாலும் இங்க ஸ்டேட் கவர்மெண்ட்ல ரொம்ப கஷ்டப்படணும் அந்த கட்சி. இவங்களோட பொய் பிரச்சாரத்தையும் தாண்டி வந்து இங்க நின்னு சர்வைவ் பண்ணணும்னு ரொம்ப பெரிய விஷயம்.
அதாவது இந்துக்கள் விழிப்புணர்வு அதுதான் பிரச்சனை. இந்துக்கள் வந்து விழிப்புணர்வு ஆயிட்டாங்கன்னு வைங்க, தாமரை இங்க வந்து இந்துக்களுக்கு
ஆமா. இவங்க வந்து பள்ளிவாசல்லையுமே சர்ச்சிலையுமே நீங்க இந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்கன்னு கேக்குறாங்க.
அதே இது வந்து நம்ம வந்து எங்கேயும் கோயில் இல்ல அதை பேசுறது கிடையாது. ஆனா நம்ம எல்லாரும் இனிமேலு நீங்க வந்து ஒத்துமையா இருந்து நம்ம இதுக்கு இந்துக்களுக்கு பார்த்து ஓட்டு போடுங்க, நம்மளுக்கு யாரு பாதுகாப்பா இருக்காங்களோன்னு சொல்லி அப்படி இருந்தா தான் வந்து நம்ம இது பண்ண முடியும். எல்லாம் அன்னைக்கு நான் நல்லா நைட் அழு அழுன்னு அழுதுட்டேன். சரஸ்வதிய நாக்குல எப்படி போவ அப்படின்னு அந்த கருப்பர் கூட்டம் வேல் எடுத்து எல்லார் கையில இன்னைக்கு முருகன் வேல் எடுக்க வச்சானல்ல.
முருகன் விடுவாரா? முருகன் சாதாரண கடவுளா எம்பெருமா?
சாமி கும்பிடாதவங்களை பூரா நாத்திகம் பேசின வாய் எல்லாத்தையும் வேல் எடுக்க வச்சானே முருகன்.
கண்டிப்பா.
அந்த சோ சொன்னாரு 30 வருஷத்துக்கு முன்னையே, பால் காவடி எடுத்து ஆடிடுவாங்க எல்லாம் ஓட்டு வேணும்னா, இந்துக்களோட ஓட்டு வேணும்னா. இன்னைக்கு ஏன் எல்லாம் நாங்க எங்களுக்கு இந்துக்கள் தேவையில்லைன்னு அந்த வாய் சொல்ல சொல்லுங்க பாக்கலாம்.
ஓட்டுக்காகவாது தூக்கிட்டான்ல வேலை கையில, எல்லாமே
வேலை கையில இன்னைக்கு தூக்கிட்டாங்கல்ல, இப்ப பேசட்டுமே,
எல்லாமே தூக்கியாச்சு. அப்ப இதுவே ஒரு வெற்றி தானே.
அதாவது ஆமாங்க, உண்மைதாங்க ஜி.
கண்டிப்பா.
அதாவது ஜனங்க வந்து ரொம்ப தெரிஞ்சு நடந்துக்கணும். ஆனா வந்து நம்ம ஆளுகளுக்கு நிறைய விழிப்புணர்வு இல்லை. இப்ப அந்த அண்ணாமலைன்னு சொல்லி அவரோட பதவியவே விட்டுட்டு வந்து எவ்வளவு அழகா பேசுறாங்க அந்த விவசாய சட்டத்தை.
அவர் வந்து உங்களுக்கு தெரியுங்களா, அவர் வந்து அவர் இல்ல, அவர் வந்து கர்நாடகாவுல இந்நேரம் தேர்தல் நேரம் அவர் முதலமைச்சரே ஆகலாமா அந்த அளவுக்கு இருக்குது.
நல்ல மனுஷன். அதுதான் அவர் பேச்செல்லாம் நான் வந்து யூடியூப்ல.
ஆனா தமிழ்நாட்டுல பாருங்க, இந்த மக்கள் வந்து நம்ம அதாவது இந்துக்கள் ஏத்துக்கிறாங்க, ஆனா மத்தவங்க ஏத்துக்கிற மாதிரி தெரியல. அவர் நியாயத்தை தான் பேசுறாரு, ஆனா யாரும் ஏத்துக்கிற மாதிரி தெரியல.
ஆமாங்க, அது
இப்படி இருக்குது. ஆனா இது எதுல போய் முடியும் நமக்கு புரியல.
இவங்க வந்து ஆனா வந்து இங்க இருக்கிறவங்க எல்லாம் பண்ற, கீழே இருக்கிற அரசியல்வாதிகள் எல்லாம் பண்றது அத்தனை இது பண்றாங்க.
ம்.
அது நம்ம இன்னும் வந்து நம்ம கோயில்கள்ல இருக்கிற குருக்களுமே தெரியாம தான் இருக்கிறாங்க.
சரி. ம்.
கொண்டி கும்பத்தை கொண்டி கும்ப மரியாதை கொண்டி கொடுத்தா கையை நீட்டி வேண்டான்னு சொல்ற ஆளுகளுக்கு கொண்டி கொடுக்கறாங்க கமலஹாசன். அந்த ஆளுகிட்ட இருந்து புள்ளை காப்பாத்துறதுக்கு தான் கௌதமியே பிரிஞ்சு போனாப்ல.
அது
இந்த ஆளெல்லாம் வந்து நின்னு நாட்டை காப்பாத்தி பொம்பளைகளுக்கு பாதுகாப்பா இருக்க போதுங்களா?
ஓ அப்படியா? <laughs>
பாவம், நான் ஆன்மீக அரசியல்னு சொல்லி ரஜினி வருவார்னு அவ்வளவு சந்தோஷப்பட்டேன்.
ம், ம்.
கண்டிப்பா வந்து அவருக்கு போடலன்னு. ஆனா அவரை மிரட்டியே எல்லாம் ஒதுங்க வச்சுட்டாங்க அரசியலை விட்டு.
ம், ம். அவரு அதாவது சாதுக்கள் வந்து பயந்துக்குவாங்க.
எப்படி?
கலியுகம்ல
அது அவர் வந்து எந்த உடம்பு சரியில்லைங்கிற காரணம் கூட இல்ல, மிரட்டியே ஒதுங்க வச்சுட்டாங்க.
இருக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, அவருக்கும் வயதாயிடுச்சு. ரெண்டாவது இவங்க மிரட்டி இருப்பாங்க.
குடும்பத்தையும் அவரு பயந்துருப்பாரு நினைச்சு.
ஆமா, அதனாலதான் அவர் யாருக்குமே ஆதரவு இல்லைன்ட்டாரு. மொத்தத்துல ஆதரவு கொடுக்க கூட தயங்குறாரு.
இப்ப எனக்கு கொடுங்க உனக்கு கொடுங்க ஆதரவுன்னு யாரு கேட்டாலும் அவர் இல்லைங்கிறாரு. நல்ல மனுஷன், எல்லாம் வேணுங்கிற கோடிக்கணக்குல சம்பாதிச்சு வச்சிருக்கிறாரு. அரசியலுக்கு வந்து சம்பாதிக்கணும்னு அவருக்கு அவசியம் இல்ல. சத்தம் இல்லாம ஒதுங்கிட்டாரு. நல்லவங்க வந்து காலூனருக்கு நாளாகும்பாங்க. இவர் வந்து இப்ப வடநாட்டில எல்லாம் ஜெயிச்சாரு. எனக்கு அதுதான் மோடி அவர் ரொம்ப எனக்கு பிடிக்கும். ஏன்னா வந்து நாட்டை வந்து ஒரு ஒரு இவர உலக தலைவர்கள் அத்தனை பேர் இன்னைக்கு அண்ணாந்து பாக்குறாங்க நம்ம மோடிய.
இந்த கண்டிப்பாமா கண்டிப்பா. நீங்க ரஜினிகாந்த் அவர்கள் நீங்க ரஜினிகாந்த் பேசும்போது ஒரு ஞாபகம் வருது. சுவாமி வைகுண்ட அவதாரத்துல சொல்லியிருக்கிறாரு, கலியுகத்துல என்னென்னலாம் நடக்குங்கிறது முன்கூட்டியே சொல்லியிருக்கிறாரு, ரைட்டா? அதுல சொல்றாரு, பசுவும் கன்றும் போக கடுவாயதனை கண்டு பதுங்கி கிடக்க கண்டேன் சிவனையா. மகாவிஷ்ணு சிவபெருமான்ட்ட உரையாடுறாரு. சிவபெருமானே, அந்த கலியனை வந்து என்னால அழிக்கிறதுக்கு இப்போதைக்கு முடியாது. கலியன் வந்து தன்னால பட்டு பட்டு ஒரு மரம் எப்படி தன்னால பட்டு போகுமோ அது போல, ஏன்னா அவன் வாங்கின வரம் சிவன்கிட்ட வாங்கின வரம் அப்படி மாய்மால எண்ணம். அதனால எல்லாரும் எல்லா மனசுக்குள்ளும் களி இருக்கிறதுனால நான் அழிச்சேன்னா அவ்வளவு தான் அழிக்கணும். அதனால அவனுக்கு களி தன்னந்தன்னாலே மாளும். அதனால கலியுகத்துல என்ன நடக்கும்னா, சாதுக்கள் வந்து ஒரு, அதாவது எப்படின்னா, பசுமாடும் கண்ணுக்குட்டியும் ரோட்ல போச்சுன்னா அதை பார்த்து என்ன பண்ணுமா, புலி பதுங்கி கிடக்கு, பயந்து போய் பதுங்கி கிடக்குமா. இப்ப ரஜினிகாந்த் புலி தான், இவங்க ஒன்னும் பெரிய வீராதி வீரன் சூராய் சூரம் கிடையாது. ஆனா இவரை வந்து பயப்படுவாங்க, இவங்க பசுமாடு மாதிரி தானே, இவங்களை வந்து பயப்படுறாரா இல்லையா?
ஆமாங்க.
இது சாமி அன்னைக்கே சொன்னது. அது மட்டும் இல்ல, சொல்றாரு, ஆளாக்கருடனையும் சிட்டி ஓடி பறந்து அடித்து எடுக்க கண்டேன் சிவனே. கருடனை போய் சிட்டுக்குருவி கொத்துமா? இன்னைக்கு கொத்துதா இல்லையா?
ஆமாங்க, அப்படித்தான் ஆச்சு.
இதுக்கு அர்த்தம் அதுதான், ஓமை, புரியுதுங்களா? அடுத்த சொல்றாரு, பாம்பை கடிக்க வந்த கீரியை சிறி மாறி பாம்பட்டி கொத்த கண்டேன் சிவனேங்கிறாரு.
ஆமாங்க.
சிவனே, அதாவது கீரிதான் பாம்பை கடிக்கும், அதான இயல்பு. ஆனா கலியுகத்துல பாம்பை கடிக்க போற கீரிய பாம்பு எட்டி கொத்தும், பாம்பை கண்டு பயந்து ஓடும் அப்படிங்கிறாரு சாமி.
கீரி
இன்னைக்கு வந்துருச்சா இல்லையா? இன்னைக்கு சாதுக்கள் எல்லாம் பேசக்கே பயப்படுறியா? நீங்க வாயை திறந்தா குத்தம் வாங்க, ஏன்னா அவங்க என்ன வேணாலும் பேசுவாங்க, ஒண்ணும் இல்ல.
அத நம்மளுக்கு எந்த இதுவும் கிடையாது. டக்குன்னு போடு, அவங்க எல்லாரும் கொடி பிடிச்ச ஒன்னா சேர்ந்தா நம்ம ஆளுகளுக்கு உடனே ஆப்பு.
ஆமா,
இந்துக்கள் ஏதாவது ஒண்ணு பேசிட்டா யாராவது பேசுறதுக்கே பயந்துக்குவாங்களே அடுத்தது.
அதனால அதுதான் நடக்குது, இப்ப அடக்குமுறை தான் நடக்குது.
அதாவது இது வந்து ஒருத்தர் எடுத்து சொல்லணும்னா பயந்துக்குவாங்க நம்ம ஆளுக. இந்த மாதிரி ஓ அவங்க எல்லாம் ஒதுங்கிக்குவாங்க.
எதுக்குடா வம்புன்னு எல்லாம் ஒதுங்குறாங்க, அவ்வளவுதான்.
இவங்கள சட்டங்களை இப்போ ஒன்னா பொதுவா ஒரு சட்டம் கொண்டு வரணும். முஸ்லீம்ஸ வந்து இந்துக்கள் பேசினா உள்ள புடிச்சு போடுறீங்களா, அதே மாதிரி இந்துக்களை நீங்க பேசாதீங்க, உங்களையும் உள்ள புடிச்சு போடுவேன். அதே மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா சர்க்குன்னு ஒரு வயசான பாதிரியார் எப்படி பேசுற பாருங்க. அது மோடிய ஒரு வாரம் கூட வாழல கொண்டாடி. இப்ப இவங்க எல்லாம் இந்த எச்ச பொறுக்கித்தனமா வாழறாங்க. அவரை போய் இவங்க கூட கம்பேர் பண்றாங்க. அவர் எப்படி இருக்கிறாரு, வீர சைவ துறவியா வாழ்ந்துட்டு இருக்கிறாரு.
கண்டிப்பா
அவரை போய் இவரு பண்ணின நல்லதெல்லாம் வந்து விட்டுறாங்க, பொய் பிரச்சாரங்க எல்லாம்.
கண்டிப்பா
அதுதான் இன்னைக்கு அவங்க பேசுற பொய்யுங்க நிறைய எல்லாத்துக்கும் பணத்தை கொடுக்கறாங்க. பணம் பேசுது, பித்தலாட்டம் ஜாஸ்தி.
கண்டிப்பா
உண்மை வந்து அதாவது தர்மம் ஜெயிக்கும் கடைசியில, இந்த லேட் ஆகும்.
கண்டிப்பா.
என்ன கேட்டா பிஜேபியை இன்னும் வளர்த்தணும்னா அண்ணாமலை, முருகன் இவங்கெல்லாம் பெரிய மோடி வந்து வயசானாலும் இவங்களையெல்லாம் வளர்த்தி அந்த பிஜேபி வந்து பின்னால இவங்க ஆளுற மாதிரி ஒரு இது பண்ணி விடணும். இங்க கீழே வந்து நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள இப்ப எப்படி மேற்கு வங்காளத்துல குடிக்க போறாங்க கோட்டையங்கிறாங்க, அது மாதிரி இங்கேயும் வந்து ஒரு இது பண்ணணும்னா ரொம்ப கஷ்டப்படணும். ஆனா இங்க நிறைய ஜனங்க காட்டை புடிங்குவாங்கன்னு சொன்னது என்னால ஏத்துக்க முடியலைங்க ஜி.
<laughs> கவலைப்படாதீங்க. சரி, நன்றி நன்றி.
சரி, நன்றிங்க.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.